வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கதைக்குள் போவதற்கு முன்னால் இன்னைக்கு என் பையன் ஸ்ரீராமுக்கு பிறந்த நாள். நீங்க எல்லாரும் அவனை மனதார வாழ்த்தணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். கல்யாண நாள் பரிசாக விலை உயர்ந்த பரிசுகளை ரோஜாவிற்கு வழங்கினான் மனோஜ். அவன் தன் மீது கொண்டுள்ள அன்பை கண்ட ரோஜா மனம் உருகி பேச ஆரம்பித்து விட்டாள். அப்போது மனோஜோ, இன்னைக்கு சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வேலை கிடையாது, ஒன்லி ரொமான்ஸ் மட்டும்தான் என்றான் அவன். ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு ரொமான்ஸா? நீங்க டெய்லியுமே ரொமான்ஸ் மூட்ல தானே சுத்திக்கிட்டு இருக்கீங்க என்றாள் அவள். சரி, இப்போ நீங்க கண்ணை மூடுங்க என்று ரோஜா சொல்ல, நான் கண்ணை மூடவா? ஏன் நீ என்ன சர்ப்ரைஸ் பண்ண போறியா என்றான் அவன். நீங்க சொல்லும்போது நான் கேள்வி கேட்டேனா? இப்போ நான் சொல்றேன்ல, கண்ணை மூடுங்க தான் என்றாள் ரோஜா. மனோஜும் தன் கண்களை மூடினான். அத்தான் கையை நீட்டுங்க என்றாள் ரோஜா. ஏண்டி கடிச்சதும் வைக்க போறியா என்று சொல்லிக்கொண்டே அவனும் தன் கையை நீட்டினான். ரோஜா அவன் கையில் கை கடிகாரம் ஒன்றை கட்டினாள். அந்த கடிகாரத்திற்குள் ரோஜாவின் புகைப்படம் பதிக்கப்பட்டிருந்தது. இப்போ கண்ணை திறந்து பாருங்க என்றாள் ரோஜா. ஹே சூப்பர் டி, வேற லெவலா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ரோஜா, thank you so much D பொண்டாட்டி என்றான் மனோஜ். நீங்க எப்போ உங்க கையை பார்த்தாலும் உங்களுக்கு என் ஞாபகம் தான் வரணும். இந்த கடிகாரத்தை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்காக ஒருத்தி வீட்டில் காத்துக்கிட்டு இருக்கானோ, சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு உங்களுக்கு தோணணும். நான் ஒரு நிமிஷம் கூட உங்களை விட்டு பிரியாம எப்பவும் உங்க கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் தான், அதனால தான் இந்த கிஃப்ட் என்றாள் ரோஜா. அதுக்கு இது தேவையே இல்லையடி, எனக்கு எப்போவுமே உன் ஞாபகம் மட்டும்தான். ஆனால் நிஜமாவே ரொம்ப அழகா இருக்கு ரோஜா. ஆமா, நீ வீட்டை விட்டு வெளியிலேயே போறது கிடையாது, அப்புறம் எப்படி இதை வாங்கின என்றான் மனோஜ். கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எப்படி வேணும்னாலும் வாங்கலாம் என்றாள் ரோஜா. இப்படி இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போதே ஒருவர் ஒருவராக வர ஆரம்பித்து விட்டார்கள். சரி வா, எல்லாரும் கீழே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம கீழே போகலாம் என்றான் மனோஜ். சரிதா வாங்க போகலாம் என்று இருவரும் இறங்கி கீழே போக எல்லோரும் ஒரு சேர வந்திருந்தார்கள். என்னடி எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க, வாங்க வாங்க எல்லாரும் வாங்க. கங்காக்கா, யமுனாக்கா, மாமா, வீரா, ராஜி, சுபா, அண்ணா ரெண்டு பேரும் வாங்க, அம்மா நீங்களும் வாங்க என்று அனைவரையும் வரவேற்றாள் ரோஜா.
எல்லாரும் வாங்க வாங்க என்று வரவேற்றான் மனோஜ். அனைவரும் சந்தோஷமாக வந்து ரோஜா மனோஜ் கல்யாண நாள் விழாவில் கலந்து கொண்டார்கள். அங்கு வந்த அனைவரும் தனித்தனியாக பரிசு பொருட்களை வாங்கி கொண்டு வந்து இவர்களுக்கு கொடுத்தார்கள். சரி, எல்லாரும் இப்படி உட்காருங்க என்று பேசி கொண்டிருக்கும் போது மனோஜ் சஞ்சயையும் சரவணனையும் வாங்கடா நம்ம போகலாம், வீரா அண்ணா நீங்களும் வாங்க என்று மனோஜ் அழைத்து கொண்டு செல்ல பெண்கள் அனைவரும் ஒரு சேர கலந்துரையாடலை ஆரம்பித்தார்கள். என்னடி ரோஜா, இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, நீ போட்டிருக்க ட்ரெஸ்ஸு நகையெல்லாம் சூப்பரா இருக்குடி, ரொம்ப அழகா இருக்கு என்றாள் ராஜி. எல்லாம் அவர் கிஃப்ட் பண்ணது தாண்டி, அவர் எனக்கே தெரியாம இதெல்லாம் நேற்று போய் வாங்கிட்டு வந்திருக்காரு என்று ரோஜா சொல்ல, அவரு உனக்கு இவ்வளவு காஸ்ட்லியான கிஃப்ட்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு, ஆமா அவருக்கு நீ என்னடி வாங்கி கொடுத்த என்று ராஜி கேட்டாள். நான் சின்னதாக ஒரு வாட்ச் மட்டும் வாங்கி கொடுத்தேன்டி, அவர் எனக்கு இவ்வளவு பெருசாக பண்ணும்போது எனக்கும் சங்கடமாக தான் இருந்துச்சு. அடுத்த கல்யாண நாளைக்கு அவருக்கு ஏதாவது பெருசாக பண்ணணும்டி என்றாள் ரோஜா. அதனால என்னடி, அவருக்கு இந்த உலகத்திலேயே ரொம்ப பிடிச்சது உன்னைய மட்டும்தான், அவர் அதிகமாக நேசிக்கிறதும் உன்னைய மட்டும்தான், நீ தான் உன்னையே அவருக்கு கொடுத்துட்டியே, இதுக்கு மேலேயே ஒரு கிஃப்ட் இருக்கு என்றாள் ராஜி. ஹே ராஜி, என்னடி பேசுற, அக்காலாம் இருக்காங்க என்றாள் ரோஜா. ஆமா, அக்காக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியாது பாரு என்றாள் ராஜி. பத்தியாடி யமுனா, இவ எப்படி நம்மளை ஓட்டுறான்னு என்றாள் கங்கா. ரோஜாக்கா, நிஜமாவே நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்றாள் சுபா. நீ கூட தான் இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, இந்த புடவை உனக்கு ரொம்ப எடுப்பா இருக்கு, நீ போட்டிருக்க செயின் கூட ரொம்ப வித்தியாசமா இருக்குடி, உனக்கு அது ரொம்ப அழகா இருக்கு சுபா என்றாள் ரோஜா. நிஜமாவாக்கா சொல்றிய, இதெல்லாம் எனக்கு அவர் தான் வாங்கி கொடுத்தாரு, நல்லா இருக்கா என்றாள் சுபா. சூப்பரா இருக்குடி என்றாள் ராஜி. ஆமாண்டி சுபா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே தலையெழுத்தை தான் கடவுள் எழுதியிருக்காரு. அப்பொழுது யமுனாவோ, ஆமாண்டி சுபா, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே தலையெழுத்தை தான் கடவுள் எழுதியிருக்காரு, நரகத்திலிருந்து தப்பிச்சு எப்படியாவது சொர்க்கத்துக்கு ஓடிருங்கன்னு. இப்படி அனைவரும் சிரித்து பேசி கொண்டிருக்கும் போது, ஆமா வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், எங்கடி ரோஜா அவளை காணோம் என்று யமுனா கேட்க, யாரக்கா கேக்குற என்றாள் ரோஜா. அவதாண்டி அந்த சாரா என்றாள் யமுனா. அவ வீட்டுல இல்லக்கா என்று ரோஜா சொல்லி கொண்டிருக்கும் போதே, அட உங்களுக்கு தெரியாதாக்கா, அவ என்ன மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இப்போ ஜெயில இருக்கான்னு தெரியுமா என்று சுபா சொல்ல, ஏ சுபா ஒரு நிமிஷம் இரு என்று அவளை ரோஜா அடக்க அதற்குள் சுபா வாய்விட்டாள். அச்சச்சோ மன்னிச்சுக்கோங்கக்கா, தெரியாம சொல்லிவிட்டேன் என்றாள் சுபா.
என்ன சுபா சொல்ற, நீ என்ன சொல்ற என்றாள் கங்கா. என்னாச்சுடி ரோஜா, என்ன சொல்றா அவ? சாரா எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போனா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுடி என்றாள் கங்கா. அது ஒன்றும் இல்லக்கா வந்து என்று வார்த்தைகளை விழுங்கினாள் ரோஜா. என்னடி தடுமாறுற, பேசாம இப்ப சொல்ல போறியா இல்லையா என்று யமுனா மிரட்ட நடந்த அனைத்து விஷயங்களையும் சொல்லி முடித்தாள் ரோஜா. அடி பாவி, என்ன வேலை பார்த்து வச்சுட்டு போயிருக்கா? இத பத்தி நீ எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, அமுக்குடி மாதிரி இருந்திருக்க. இந்த மாதிரி நேரத்துல தானடி நாங்க உனக்கு ஆறுதலா இருக்கணும். அப்புறம் நாங்க எதுக்குடி சொந்த பந்தம்னு இருக்கோம்? சந்தோஷத்துல மட்டும் பங்கெடுத்துக்கத்தான் நாங்களா? அப்போ உன் கஷ்டத்துல பங்கெடுத்துக்கிறது யாரு? எங்களுக்கெல்லாம் அம்மா மாதிரி இருந்து நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்யற. உனக்கு ஒரு கஷ்டம்னா நாங்கெல்லாம் ஓடி வந்து நிக்க மாட்டோமா? எதுக்குடி எங்ககிட்ட சொல்லாம மறைச்ச? மாமாவும் இதை பத்தி ஒரு வார்த்தை கூட எங்ககிட்ட சொல்லல, மனோவும் சொல்லல, யாருமே சொல்லலையே என்று கங்கா புலம்ப, அக்கா நியூஸ்ல வந்துச்சே நீங்க பாக்கலையா என்று ராஜி கேட்க, நியூஸ் வரைக்கும் வந்துருச்சா? அப்புறம் வராம என்ன பண்ணும்? இந்த மாதிரி எல்லாம் பண்ணினா நியூஸ்ல தான் வரும். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா புருஷன் வீட்டுல போய் வாழ வேண்டிய வயசுல ஜெயில கழித்துன்னுகிட்டு இருக்காளா? அவளுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் தங்கச்சியையும் அவ புருஷனையும் பிரிக்க பார்த்திருப்பா. இப்படி அடுத்த புருஷனுக்காக பெத்த அப்பாவே யாராவது கொலை பண்ணுவாங்களா? இந்த அநியாயம் எங்கேயாவது நடக்குமா என்று யமுனா பொங்க, அக்கா ப்ளீஸ்க்கா, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் இல்லை, இதை பத்தி சொல்லி உங்களையும் கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான் நினைச்சேன். எல்லாமே நல்லபடியா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நம்ம சந்தோஷமா இருப்போமே, சந்தோஷமான விஷயங்களை மட்டும் பேசுவோமே, அதை பத்தி பேச வேண்டாம்க்கா, விட்டுருக்கா என்றாள் ரோஜா. என்ன தடி சந்தோஷமா பேச சொல்ற? என்ன வேலையை பார்த்து வச்சுட்டு போயிருக்காவ? இந்த விஷயம் மட்டும் உன் மாமாங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா துடிச்சு போயிருவாங்க என்று கங்கா சொல்ல, அக்கா இது வீராவுக்கும் தெரியும், நாங்க தான் அவர்கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டோம் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு என்றாள் ரோஜா. ஏண்டி நிஜமாவா சொல்ற? அந்த மனுஷன் ஒரு வார்த்தை கூட வாயை திறக்கலையே, எதுக்குடி சொல்ல வேணான்னு சொன்ன? அவருக்கு மட்டும் எப்படி தெரியும் என்றாள் யமுனா. யாரோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவர் தான் நியூஸ்ல பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க என்று ரோஜா சொல்ல, சரி சரி போனது போகட்டும், இனிமே இந்த மாதிரி இருக்காத, உனக்கு என்ன கஷ்டம்னாலும் உடனே எங்களுக்கு தெரியப்படுத்து. உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எங்களால தாங்க முடியாதுடி. பாதகத்தி பாதகத்தி, அவ உள்ளேயே கிடந்து சாகட்டும், என் தங்கச்சி வாழ்க்கையவே கெடுக்க பார்த்திருக்கா, நல்லா இருப்பாளாவ என்று கங்கா சொல்ல, அக்கா ப்ளீஸ்க்கா, இன்னைக்கு இந்த மாதிரி அவ சொல்லலாம் சொல்லாத, நம்ம சந்தோஷமான விஷயத்த மட்டும் பேசுவோம் என்றாள் ரோஜா. அதுவும் சரிதான் விடு, நமக்கு எதுக்கு அவ பேச்சு? உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும், தப்பு செஞ்சவ தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும், அவ செஞ்ச தப்புக்கு தண்டனையை கடவுள் அவளுக்கு கொடுத்துருச்சு என்று சொல்லிவிட்டு விருந்து சாப்பாடு சாப்பிடுவதற்காக வந்து அமர்ந்தார்கள். வகை வகையாக அஞ்சலை சமைத்து வைத்திருந்தார். சஞ்சயும் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வந்து விருந்தில் கலந்து கொண்டான்.
என்ன அஞ்சலையம்மா, வழக்கம் போல தடபுடலா செஞ்சிட்டீங்க போல, அசத்தலா இருக்கு சாப்பாடு என்றான் சரவணன். பின்ன இன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு கல்யாண நாளாச்சே, எல்லாரும் சாப்பிட்டு வாயார வயிறார அவங்கள வாழ்த்தணும், அதனால தான் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கேன் என்றார் அஞ்சலை. அவங்க நல்ல மனசுக்கு தான் அவங்கள சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லவங்களா இருக்கீங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே அப்போதுதான் தர்மராஜும் மருதுவும் வீட்டிற்கு வந்தனர். அப்பா எங்கே போயிருந்தீங்க? இவ்வளவு நேரம் ஆச்சு, மதிய சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, உங்களை காலையில வந்ததுலேருந்தே நாங்க பார்க்கவே இல்லையே என்றான் சரவணன். ரெண்டு நாளா மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சுடா. இன்னைக்கு அந்த வருத்தத்தை எல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு காலையிலேயே கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்தோம். அப்புறம் காலையிலேயே மதியத்துக்கும் ஆசிரமத்துக்கு சாப்பாட்டுக்கு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு என் பிள்ளைங்களுக்கு எல்லாரோட ஆசீர்வாதமும் கிடைக்கணும். முடிஞ்ச வரைக்கும் புண்ணியத்தை சேர்த்து வைப்போம். எந்த காலத்துல யார் செய்த புண்ணியமோ என் பிள்ளைங்க வாழ்க்கை இப்போ தப்பிச்சது. அதனால தான் போய் எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு இப்போதான் வீட்டுக்கு வரோம் என்றார் என்றார் தர்மராஜ். அப்பா என்னைய கூப்பிட்டுருக்கலாம்ல என்று மனோஜ் கேட்க, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்ப்பா, நீ என் மருமக கூட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம், மற்றதெல்லாம் நானே பார்த்துப்பேன். பேசிக்கிட்டே இருந்ததுல விருந்தாடியை கவனிக்காம விட்டுட்டேனே. வாங்க வாங்க யமுனா, கங்கா, வீரா, தம்பி வாங்கப்பா, எல்லாம் நல்லா சாப்பிடுங்க. என்ன சஞ்சய், சாப்பாடு எப்படி இருக்கு என்று கேட்டார் அவர். எல்லாம் நல்லா இருக்குப்பா என்றான் சஞ்சய். அஞ்சலை, ராஜிக்கு என்ன வேணுமோ பார்த்து கொடுங்க. மருது, என்னடா உன் பொண்ணு வந்திருக்கா பேசாம நிக்கிற என்றார் தர்மராஜ். அப்பா நல்லா இருக்கியா, வாப்பா சாப்பிடு என்று சுபா அழைக்க, நீ சாப்பிடுத்தா அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீ நல்லா இருக்கியா என்றார் அவர். நான் நல்லா இருக்கேன்பா, நீ எப்போ வந்த, ஒரு ஃபோன் கூட பண்ணல ஏன்பா என்றாள் சுபா. எல்லாத்தையும் இங்கேயே சொல்லணுமா, சாப்பிட்டு வாமா பேசுவோம் என்றார் மருது. ஒரு வழியாக சாப்பிட்டு விட்டு மருதுவிடம் வந்த சுபா, இப்ப சொல்லுப்பா, எனக்கு ஏன் நீ ஒரு ஃபோன் கூட பண்ணல, நான் உனக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு இங்க பயந்துகிட்டே இருந்தேன் தெரியுமா என்றாள் அவள். ஏம்மா அங்கே எங்கேம்மா ஃபோன் இருக்கு, யார் வீட்டில் போய் பேசுறது, சில விஷயங்கள் எல்லாம் அங்கேருந்து உங்ககிட்ட பேச முடியாதுத்தா, அதனால தான் நான் யார் வீட்லேயும் போய் ஃபோன் பண்ணலை. நான் ஊர்லேயும் இங்கே நடந்த எதையுமே காட்டிக்கலம்மா. எப்பவும் போல போயிட்டு நம்ம இருந்த இடத்த விற்கிற விஷயமா ஒருத்தரை பார்த்துட்டு வந்தேன் என்றார் மருது. நீ வேற ஏதோ வேலையா போனேன்னு எல்லாரும் சொன்னாங்க என்று சுபா கேட்க, இல்லம்மா, இனி அந்த ஊர்ல நமக்கு என்ன வேலை இருக்குது, அதான் இடத்தை வித்துப்புட்டு அந்த பணத்தை கொண்டு வந்து மாப்பிள்ளை கிட்ட கொடுக்கலாம்னு இருக்கேன். அப்படி செஞ்சாதான் எனக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். உனக்கு ஒண்ணுமே பண்ணாம கட்டி கொடுத்தது மனசுக்கு வருத்தமா இருக்குமா என்றார் மருது. அதை நினைச்சுதான் நீ எங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்றியாப்பா என்றாள் சுபா.
இல்லதாயி, அப்படியெல்லாம் இல்லை. உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம்னு நம்மளும் சும்மா இருக்க முடியாதுல்ல. மாப்பிள்ளை உன்னைய தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு. அதை பார்க்கும்போது இந்த பெத்த மனசு குளிர்ந்து போயிடுதுமா. கடவுள் உனக்கு ஒரு நல்ல துணையை அமைச்சு கொடுத்துட்டாருன்னு. அப்படிப்பட்ட என் மாப்பிள்ளைக்கு நானே ஏதாவது செய்யணும்ல. நாளைக்கு எனக்குன்னு பேரம்பேத்தி வந்துட்டா அவங்களுக்கும் ஏதாவது செய்யணும். அது மட்டும் இல்லை, சுஜி பெரிய மனுஷியானாலும் அவளுக்கும் நம்ம தானம்மா செய்யணும். அதனால தான் அந்த இடத்தை வித்துப்புட்டு இங்கேயே வந்து என் கடைசி காலத்தை இந்த வீட்டிலேயே கழிச்சிடலாம்னு இருக்கேன் என்று மருது சொல்ல, சரிப்பா அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இப்போ வந்து சாப்பிடு என்றாள் சுபா. இல்லைம்மா, நான் அங்கேயே சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டு தான் வந்தேன். அதனால நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். நான் எங்கே போக போறேன், இங்கே தானே இருக்கேன். சரி சரி இருமா, ஐயா கூப்பிடுறாரு, என்னன்னு கேட்டுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மருது சென்று விட்டார். அப்பா செல்வதையே பார்த்து கண்ணீர் கலங்க நின்று கொண்டிருந்தாள் சுபா. அதை கவனித்த சஞ்சய் அவள் அருகில் வந்தான். என்னடி இங்க வந்து நின்னு தனியா அழுதுகிட்டு இருக்க என்றான் சஞ்சய். ஒண்ணுமில்லைங்க, அப்பாவை நினைச்சுதான் என்றாள் சுபா. சந்தோஷமா இருக்கணும்னு தானே வந்திருக்கோம், இங்க வந்து ஏன் கஷ்டப்பட்டுக்கிட்டு நிக்கிற? ஹாப்பியா இரு சுபா, மாமாவை நான் பாத்துக்கிறேன், நம்ம பார்த்துப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று அவளை ஆற தழுவி அரவணைத்து கொண்டான் சஞ்சய். என்னங்க யாராவது பார்த்துட போறாங்க, விடுங்க என்றாள் அவள். நான் என்னடி பண்றேன், உனக்கு ஆறுதல் தானே சொல்றேன் என்று சஞ்சய் சொல்ல, ஆ உங்களுக்கும் எனக்கும் தான் தெரியும் நீங்க எனக்கு ஆறுதல் சொல்றீங்கன்னு, பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க என்று சட்டென்று அவனிடமிருந்து விலகினாள். சாப்பிட்டு முடித்த சரவணன், எல்லாருக்கும் இங்கே வச்சு ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், அப்புறம் எனக்கு சொல்லலை உனக்கு சொல்லலைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அடுத்த விருந்து நம்ம வீட்டில் தான். இது ராஜிக்கு ஏழாவது மாதம், அதனால இந்த மாச கடைசியிலேயே வளகாப்பு பண்ணிடலாம்னு இருக்கேன். எல்லாரும் இதே மாதிரி அவசியம் வந்து அதுலேயும் கலந்துக்கணும் என்றான் சரவணன். ஏழாவது மாசமே வளைகாப்பா? ஏன்னா ஒன்பதாவது மாசம் வச்சுக்கலாமே என்றாள் ரோஜா. இல்லம்மா, அது எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, எல்லாம் கடவுள் கையில இருக்கு. ஏழாவது மாசமே வளைகாப்பு போட்டா அவளும் அதை கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவா. கடைசி நேரத்துல போட்டா அவ ரொம்ப டயர்டாயிடுவாம்மா, அதனாலதான் முன்னாடியே பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன் என்று சரவணன் சொல்ல, அதெல்லாம் இல்லடி ரோஜா, அவங்க ஆஃபீஸில் யாரோ ஒரு பொண்ணுக்கு குறை பிரசவம் ஆயிடுச்சு போல. வளைகாப்பு பண்ணுறதுக்கு முன்னாடியே குழந்தை பிறந்ததுனால ஐயாவுக்கு பயம் வந்துருச்சு. அதான் ஏழு மாசத்துலயே பண்ணிக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. அதுவும் நல்லதுதான், நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நானும் கொஞ்சம் தெம்பா இருக்கணும்ல. ஏழு மாசம்னா பெரிய களைப்பெல்லாம் ஒன்றும் இருக்காது. அதனால தான் நாங்களே பேசி முடிவு பண்ணிட்டோம். எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி கூப்பிடுவோம், அவசியம் வந்து கலந்துக்கணும். அடுத்த விருந்து நம்ம வீட்டில் தான். நாங்களும் இன்னும் எந்த ஃபங்க்ஷனும் பண்ணலைல்ல, முதல் தடவையாக ஒன்று பண்ண போகிறோம், எல்லாரும் கண்டிப்பாக வந்துடணும் என்றாள் ராஜி. சொல்லிட்டெல்ல, அவசியம் வந்துருவோம் என்றாள் யமுனா.
ஆமா, நீ ராஜி எல்லார் வீட்டுக்கும் கிளம்பும்போது இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு தான் கேட்பா. இப்போ அவ வீட்டுல என்ன சாப்பாடுன்னு நீங்க யாரும் கேட்க மாட்டீங்களா என்றான் சரவணன். என்னவா இருந்தா என்ன தம்பி, வளைகாப்பு வீட்லயா மண்டபத்திலையா என்று கங்கா கேட்க, மண்டபத்துல தான், வீடு அந்த அளவுக்கு பத்தாது, பக்கத்திலேயே ஒரு சின்ன மண்டபம் இருக்கு, அதுலேயே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிடலான்னு இருக்கோம். எல்லா வேலையும் அவங்களே பார்த்துப்பாங்க, நமக்கு வேலை இல்லை, நம்ம போயிட்டு வந்தா மட்டும் போதும் என்றான் சரவணன். சூப்பர் சூப்பர்டா, வாழ்த்துக்கள் மச்சான் என்று சஞ்சய் சொல்ல, அடுத்த விருந்து நீ கொடுக்கணும்டா, அதுக்கு ஏதாவது வேலையை பாரு என்றான் சரவணன். அனைவரும் சிரித்தார்கள். ஆமா ஆமா கண்டிப்பா, அப்படின்னா இன்னும் ரெண்டு மாசத்துல எங்க வீட்லயும் இன்னொரு விருந்து இருக்கு என்றான் மனோஜ். என்னடா எல்லாரும் ஒரே விருந்தா கொடுத்துட்டு இருக்கீங்க என்றான் சஞ்சய். ஆமாண்டா, ராஜிக்கு குழந்தை பிறக்கும்போது என் மனைவி ரோஜாவுக்கு வளைகாப்பே வந்துடும் என்றான் மனோஜ். ஆனா ராஜி சாப்பிட முடியாதே, பாவம் கை குழந்தையோட வந்து நிப்பா என்று கிண்டல் செய்தாள் ரோஜா. இந்த பிள்ளைங்க எல்லாம் எப்போ வளர்றாங்களோ அப்போதான் நம்ம ஃப்ரீயா இருக்கலாம் போல. அப்போ ஃபுல்லா விருந்து தான், அப்புறம் எல்லாருக்கும் மாறி மாறி பர்த்டே வேற வரும், சூப்பர்ல என்றாள் ராஜி. இப்படி அனைவரும் தங்கள் வாழ்க்கையில் நிகழவிருக்கும் சந்தோஷமான விஷயங்களை பற்றி பேசி ரசித்து சிரித்து கொண்டிருந்தார்கள். ஒரு வழியாக ஃபங்க்ஷனும் நல்லபடியாக முடிந்து அனைவரும் வீட்டிற்கு கிளம்ப ஆரம்பித்தார்கள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்றதே இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி.